As per the book information படி ஃபர்ஸ்ட் வந்து ஸ்மால் மினரல்ஸாக வரும், சின்ன சின்ன மண், டஸ்ட், தூசி, தும்மு. அதுக்கப்புறம் அப்படியே கான்சியஸ்னஸ் வந்து ஒரு கல் மாதிரி, அதுக்கப்புறம் பெரிய பெரிய கல் மாதிரி, அதுக்கப்புறம் பாறாங்கல் மாதிரி, அதுக்கப்புறம் மலை மாதிரி, அதுக்கப்புறம் ஃபைனா வந்து கிரிஸ்டல்ஸ் மாதிரி. ஸோ இதுல வந்து நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணலாம். ஒவ்வொரு ஸ்டோனுக்குமே என்ன ஃப்ரீக்வன்சி இருக்குதுன்னு நம்ம மெஷர் பண்ணலாம். அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இருக்கு. நார்மலா வந்து சில ஸ்டோன்ஸ் வந்து பிட்வீன் 6 to 7 ஹெர்ட்ஸ்ல வைப்ரேட் ஆகும்னு வச்சுக்கோங்க. கிரிஸ்டல்ஸ் வந்து 14 to 16 ஹெர்ட்ஸ்ல வைப்ரேட் ஆகும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, வைப்ரேஷன்னா என்ன? ஃப்ரீக்வன்சி. ஸோ ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கிறதுக்கு மோர் எவால்வ். நார்மல் ஸ்டோனோட granite stone highly evolved, granite ஸ்டோனோட diamonds இன்னும் highly evolved, crystals and diamonds are highly evolved அப்படின்னு நினைச்சுக்கலாம். அதே வந்து ஸ்டோன்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா stones act on imprints. Stones வந்து இம்ப்ரிண்ட் மேல, பிளான்ட் கிங்டம் வந்து இம்பல்ஸ் மேல ரெஸ்பாண்ட் ஆகும். ஹியூமன் வந்து இன்ஸ்டிங்ஸ் அண்ட் இன்ட்யூஷன் ரெண்டுத்து மேல ரெஸ்பாண்ட் ஆகும். They operate on instincts and intuition. அதே மினரல் கிங்டம் வந்து இம்ப்ரிண்ட். கோயிலெல்லாம் ஒரு கல்லுல தான் சிலை எடுப்பாங்க. ஒரு கல்லுல இருந்து சிலை பண்ணி ஒரு அது சிலையா வைக்கிறப்போ பிராண பிரதிஷ்டை பண்ணுவாங்க. பிராண பிரதிஷ்டைனாக்கா அங்க இருக்கிற யோகிங்க சித்திங்கெல்லாம் வந்து சில அவங்க கிட்ட இருக்கிற சக்தி வந்து அந்த சிலையில வைப்பாங்க. இதுதான் கோயிலோட பழைய காலத்துல இந்த கோயிலுங்கெல்லாம் எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னா தியானத்துக்காக தான் கட்டியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த பக்தி மூமெண்ட் வந்து அபிஷேகம், பூஜை, பிரார்த்தனைன்ட்டு அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. பட் முதல்ல கோயிலெல்லாம் கட்டினது வந்து ஆகம சாஸ்திரத்துப்படி energy, maximum energy centers, energy recharge சென்டர்ஸா தான் கோயில்களை கட்டியிருக்காங்க. ஓகே, ஸோ அங்க வந்து ஒரு சிலையை வச்சு அந்த சிலைக்கு வந்து இந்த யோகிங்க, இந்த ரிஷிங்க, இந்த சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஸோ பிராண பிரதிஷ்டை பண்ணா இவங்க Meditation பண்ணப்போ இந்த சித்தர்கள்லாம் தியானம் பண்ணி அவங்களுக்குள்ள நிறைய எனர்ஜி இருக்கும். ஸோ அந்த எனர்ஜியை வந்து அந்த சிலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ண முடியும். நம்ம கிறிஸ்டல்ஸை ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டோன்ஸ்க்கு வந்து அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணி அந்த சிலைக்கு வந்து அந்த பிராண பிரதிஷ்டை பண்ண பிறகு என்ன பிராண பிரதிஷ்டை பண்ணுவாங்க? இவங்களோட இந்த யோகிங்க, இந்த சித்தர்கள்லாம் அவங்க கிட்ட இருக்கிற சக்தி என்ன சக்தி? தியான சக்தி. ஸோ அந்த சக்தியை அவங்க பிராண பிரதிஷ்டை பண்ணப்போ யார் அந்த கோயிலுக்கு அமைதியா தான் கோயில்ல வரப்போ அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யார் அமைதியா அந்த கோயில்ல வந்து அந்த சிலை முன்னாடி நிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள அந்த அந்த சிலை வந்து அந்த அமைதியை ரேடியேட் பண்ணும், அந்த தியான சக்தியை ரேடியேட் பண்ணும். ஸோ பழைய காலத்துல எல்லாம் கோயிலுங்களுக்கு எதுக்கோசரம் போவாங்க அப்படின்னா காலையில ஃபர்ஸ்ட் ஒரு கோயிலை கட்டுவாங்க. நீங்க எந்த கோயிலும் எடுத்துக்கோங்க, மதுரை அந்த மாதிரி பழைய ஊருங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் கோயிலை கட்டுவாங்க.
கோயிலை கட்டிட்டு அது சுத்தி தான் ஊரை டெவலப் பண்ணும். ஸோ கோயில் வந்து ஊர் சென்டர்ல இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து காலையில வேலைக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு அமைதியா கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு வேலைக்கு போவாங்க. வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து கால் கழுவிலாம் அந்த குளத்துல கழுவிட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு அமைதியா கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அது ஒரு ரீசார்ஜ் சென்டரா இருந்துச்சு. ஸோ நம்ம கோயில்லயே அந்த சிலையிலேயே அந்த எனர்ஜி இருக்கு அப்படின்னாக்கா அது அந்த சித்தர்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண எனர்ஜி, அது பிராண பிரதிஷ்டை பண்ண எனர்ஜி. ஸ்வயம்புவா சில இது வரும், சில லிங்கங்கள்லாம் சுயம்புவா இருக்கும். ஸோ அந்த லிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா பவர் அதிகம். ஸ்வயம்புனாக்கா தானா வந்தது, அதாவது மனுஷனால செய்யாம அதுவா தானா ஒரு கிணத்துல இருந்தோ இல்ல ஒரு பூமியில இருந்தோ வந்தது ஸ்வயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்வயம்புவா வந்த விக்கிரகங்களுக்கு வந்து பவர் ஜாஸ்தி இருக்கும், சக்தி ஜாஸ்தி இருக்கும். அங்க போனாலே அந்த எனர்ஜியை நீங்க ஃபீல் பண்ண முடியும், அந்த அமைதி, அந்த பீஸ் நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே Energy Science தான். ஓகே, கிரிஸ்டல்ஸ் வச்ச கிரிஸ்டல்ஸ் கிட்ட வந்தாலே நம்மளுக்கு எனர்ஜி ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அந்த கிறிஸ்டல்ஸ்குள்ள அந்த இது இருக்கும், அந்த எனர்ஜி இம்ப்ரிண்ட் இருக்கும், இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஒரு சில கிறிஸ்டல்ஸை வந்து நீங்க ப்ரோக்ராம் பண்ணலாம். ஓகே, இந்த கிறிஸ்டல் வந்து லவ் எனர்ஜி ரேடியேட் பண்ணணும் அப்படின்னு ப்ரோக்ராம் பண்ணலாம். ஒரு சில கிரிஸ்டல்ஸ் வந்து பாசிட்டிவிட்டி இருக்கணும், தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு சில கிரிஸ்டல்ஸ் ப்ரோக்ராம் பண்ணி வைக்கலாம். ஸோ இப்போ நம்ம சிலை கூட அதே மாதிரி தானே, தைரியத்துக்கு ஒரு சாமி, ஆஞ்சநேயர் வந்து தைரியத்துக்கு எல்லாம் நன்மையே நடக்கணும், அதுக்கு விநாயகர். ஓகே, சிவனை பார்த்தாக்கா அங்க தியான நிலை. ஓகே, ஸோ ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு இது இருக்கு இல்லையா? சரஸ்வதி படிப்புக்கு ஒரு சாமி, ஹெல்த்துக்கு ஒரு சாமி, அந்த மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா? ஏன்னா அந்த சித்தர்கள் வந்து அந்த இன்டென்ஷன்ல அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணுவாங்க, அந்தந்த குணத்தை ரேடியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம அந்த சிலை கிட்ட போறப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த குணம் தான் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும், ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி.